ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இன்னும் சரியாகலை, காய்ச்சல் இன்னும் சரியாகலை. இதோட கரெக்டாக 12 நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கு காய்ச்சல். காலையில் வீடு வாசலில் கூட்ட கூட ஆள் இல்லை. உங்கள்கிட்ட உதவி கேட்டிருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு 2 பேரும் எனக்கு உதவி பண்ணாங்க, அனுப்புனாங்க. அவங்களுக்கு நன்றி, மனமார்ந்த நன்றி. எனக்கு கொடுக்க வேண்டிய காசுக்காரங்களும் இன்னும் எனக்கு நாளைக்கு சொல்லியிருக்காங்க. எனக்கு உதவி அப்பப்போ பண்ணுறவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. எனக்கு உதவி பண்ண ஆள் இல்லை, நானே தனியாக தான் இருக்கேன். மற்றவங்களுக்கு கூட எவ்வளவோ தான் அக்கறையே இல்லாமல் தான் உண்டு தன்னை பற்றியே யோசிச்சு குடிச்சு அழிஞ்சு போகிறவங்க கூட நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டேன். ஆனால் எனக்கு என்ன தெரியலை, எனக்கு மட்டும் ஏன் இப்படியா நடக்குதுன்னே தெரியலை. கடை பார்த்து 15ஆம் தேதி நான் அட்வான்ஸ் கொடுக்கணும். அதுக்கு போதுமான பணம் இன்னும் சேரலை. அந்த பணத்தை நான் எப்படி சேர்க்க போகிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. 15ஆம் தேதி நான் அட்வான்ஸ் கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்கள். உங்கள் உதவிக்காக காத்துட்ருக்கேன். மேற்கொண்டு உங்களால் முடிஞ்ச எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணி கொடுங்க. சாப்பாடு ஆக்க முடியலை, அதிகமாக யார்ட்டையும் பேச முடியலை, கதவடைச்சு படுத்துக்கிட்டே தான் இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸு என்ன சொல்கிறது, அனாதையாக கூட பிறந்துடணும், ஊனமாக பிறக்கக்கூடாது. அதே போல் அந்த ஊனமாக பிறந்து அனாதையாகவும் ஆகக்கூடாது. இது ரெண்டுமே இருந்தால் வாழ்க்கையில் இந்த பூமியில் வாழக்கூடாதுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு முடிஞ்ச அளவுக்கு வாழ முடியும், உதவி பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். எனக்கு குழப்பாகணும். ஒரு சின்ன வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ நாளைக்கு தான் போட முடியும். ஒரு அதை பற்றி விஷயமாக சொல்லப்போனால், ஒரு கால்வாய், மெயின் கால்வாயில் சரியாக கட்டாமல் ஏன் சரி வராமல் கலப்பணம் பண்ணி ஒரு தவறான விஷயம் செஞ்சுட்டாங்க. அதை நான் ஒரு வீடியோவாக போடணும்னு நினச்சேன், என்னால் போட முடியலை. எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், என்னால் போட முடியாத சூழ்நிலையில் இருக்கேன். உடம்பு சரியாகலை. அதை நேரடியாகவே அந்த வீடியோ போடுவேன்.
எனக்கு போய் ஊசி போடக்கூட வழி இல்லை, ஆள் கூட இல்லை, யாரும் இல்லை, தனிமையில் இருக்கேன். இனிமேல் உங்களால் முடிஞ்ச உதவிகள் என் கடை வைக்கிறதுக்கு மட்டும் உதவி பண்ணுங்கள். வேறு நான் உங்கள்கிட்ட எதுவும் கேட்கல. எனக்கு ஒரு கடை வைக்கணும். சமூக ஆர்வலர்களாக இருக்கட்டும், ட்ரஸ்ட்டுக்காரங்க ட்ரஸ்ட் வச்சு நடத்துகிறவங்களா இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், மற்ற துறைகளில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கள். எல்லாருக்கும் உங்களுடைய ஹெல்ப். எல்லோரும் ஒரே ஆள் உதவி பண்ண முடியாது. சிறுக சிறுக எல்லோரும் உதவி பண்ணீங்கன்னா என் கஷ்டம் போயிடும். என்னுடைய கடையை நான் ரன் பண்ண ஆரம்பிச்சிருவேன். எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கள். வேறு யாரும் இல்லை. உதவி கேட்குற அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. என்கிட்ட வாங்குறதுக்கு வேணுமா ஆள் இருக்காங்க, கொடுக்குறதுக்கு ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எனக்கு ஒரு உதவியாக இருக்கும். ஆள் இல்லாமல் அனாதையாக தெரியுது எனக்கு. நீங்கள் செய்கிற உதவியில் தான் என்னுடைய குடும்பமாக இருந்தால் இருக்கட்டும், என்னை விட்டு போனவனாக கூட பணத்துக்காகத்தே வந்து பணத்துக்காகத்தே போயிருக்கானா அவனாக இருக்கட்டும், என் குடும்பத்தை நான் சொல்ல விரும்பலை, நாளைக்கு அதுக்கு தனியாக சொல்கிறேன். தயவு செய்து எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கள். உங்கள் உதவிக்காக காத்திருக்கேன். நீங்கள் செய்கிற உதவியில் தான் நான் என் கடையை திறந்து நானும் ஒரு 4 பேர் மனுஷன் மாதிரி வாழ முடியும். உதவி பண்ணுங்கள். அப்போ தான் காசு பணம் கையில் இருந்தால் தான் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாத மாதிரி சொல்லும் கூட ஆள் இருப்பாங்க கூட. இந்த உலக நியதி. பணம் இருந்து தொழில் இருந்தாத்தே யாராக இருந்தாலும் வந்து பார்ப்பாங்க. உதவி பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, தயவு செய்து உதவி பண்ணுங்க. நன்றி. நாளைக்கு உடம்பு சரியான கால் பண்ணுறேன். வீடியோ வரேன், சாரி வீடியோ வரேன். பாய் பாய்.